டுடே இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு பிரதானமான நாள் என்றே சொல்லலாங்க. தோனிக்கு அப்புறம் நம்ம வேர்ல்டு கப் அடித்து உலகக்கோப்பை அடித்து ஏறத்தாழ 17 வருஷம் ஆயிடுச்சுங்க. பட் நம்ம rohit sharma எட்டி கொண்டு போயிருக்காரு அந்த ஃபைனலை அண்டு வின் பண்ணி அந்த கப் மேலே டச் பண்ணுவார். அதுதான் ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸோட கனவு. வந்தே வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுமே வந்துட்டு இன்னைக்கு ப்ரே பண்ணிக்கோங்க, நம்ம இந்தியா வின் பண்ணணும். ஓகே, அதாவது ஒரே ஒரு மேட்ச் தாங்க, ஒரே ஒரு மேட்ச்சில் உலகக்கோப்பையை வந்துட்டு இந்தியா தட்டி தூக்குவாங்களா? rohit sharma வந்துட்டு இன்னைக்கு பக்கா பிளான் அந்த பிளேயிங் லெவலில் வந்துட்டு போட்டிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா Barbados இல் நடக்குது என்பதால், மேட்ச் நடைபெற உள்ளது என்பதால், அதாவது இரண்டு டீமுமே அந்த வென்யூவில் இதுவரை மோதலை, ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக அன்ஃபேராக இருக்கக்கூடாதுன்னு ஈக்குவலாக போட்டு விட்டுருக்காங்கன்னு வைங்களேன். அந்த ஆடுகளம் நாலாவது பிச்சுங்க. இந்த ஆடுகளத்தில் இந்தியாவும் south africa வும் விளையாண்டதே கிடையாதாமா. அதாவது என்ன சொல்கிறது, பெரிய ஸ்கோர்லாம் அடிக்க முடியாது. நம்ம நினச்ச மாதிரி 200, 220, 180 அப்படிலாம் அடிக்க முடியாது. ஃபாஸ்ட் சீமர்ஸ்க்கு தான், அதாவது சீமர்ஸ்க்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும், வேகப்பந்து வீச்சுக்கு. ஓகேவா? இந்த நிலையில் ஒரு 140 தான் முதல் பேட் பண்ணுற அணி தான் அதிகமாக வின் பண்ணியிருக்காங்க இந்த ஆடுகளத்தில். 140ஏ மிகப்பெரிய ஸ்கோர், 200 அடித்த மாதிரி. அதனால லோ ஸ்கோர் அடிச்சிட்டாங்க முதல் பேட் பண்ணுற அணி, ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு நீங்கள் கனவு காண வேணாங்க அப்துல் கலாம் மாதிரி. ஓகே, இந்த நிலையில் ஜோதிட சிறுவன் அபிகானந்த் உங்களுக்காண்டி தான் இந்த ப்ரெடிக்ஷன் கேட்டு வந்துட்டு ப்ரெடிக்ஷன் போடுறேங்க. வேற லெவலில் வந்துட்டு கணிச்சிருக்காரு என்றே சொல்லலாம். ஒரு 2 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டு டுடே மேட்ச் ப்ரெடிக்ஷனை கணிச்சு சொல்லியிருக்காரு. டெஃபினட்டாக மாறாதமா, மிஸ் ஆகாதமா. Barbados லையுமே படார் சடார் சடார் படார்னு மழை பொழிந்து கொண்டிருக்காமா. ஆனால் மேட்ச் குறைந்த ஓவராது நடைபெறும் என்று சில செய்திகள் வந்திருக்கு. ஓகே, இந்த நிலையில் பிளேயிங் லெவலில் என்ன ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே சீமர்ஸ் தான் சூப்பராக ஒர்க் அவுட் ஆமாமா. இந்த நிலையில் டூபே ட்ரா பண்ணிட்டு சிராஜ் பிளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. என்ன ப்ரோ சிராஜ்லாம் செட் ஆவார் ப்ரோன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே கரெக்டான மூங்க. ஏன்னா இந்த ஆடுகளம் வந்துட்டு சீமர்ஸுக்கு தான் 90% ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸ்பின்னருக்கு அந்த அளவுக்கு எடுப்பட்டது கிடையாது. அதனால தான் rohit sharma அந்த மூவ் பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இப்போ டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். அண்டு ஜெய் ஹிந்த். இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே இன்னைக்கு ப்ளே பண்ணுங்க. இரண்டாவது முறை rohit sharma உழைப்புக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய உலகக்கோப்பை கிடைக்கணுங்க. அவர் பெரும் ஹிஸ்டரியில் இடம்பெறணும். இன்னைக்கு சனிக்கிழமை, ஓகேவா? தனி போனால் தனியாக போகாதுன்னு சனிக்கிழமை தான் சொல்லுவாங்க. சனிக்கிழமை இப்போ மார்க்ராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம ராசிங்க. சிம்ம ராசியும் சனியும் மிகப்பெரிய பகை. ரெண்டு பேருக்கும் எட்டவே எட்டாதுன்னு வைங்களேன். மிகப்பெரிய பகையில் வந்துட்டு south africa கேப்டன் வந்துட்டு சேர்ந்திருக்காருங்க. இதே நம்ம rohit sharma வை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபராசி சுக்கிரனோட அதிபதி. சுக்ரனும் அண்டு சனியும் வந்துட்டு மிகப்பெரிய நண்பர்கள். அதனால எது தொட்டாலும் rohit sharma தங்கமாகுமாமாம். டேவிட் மில்லரும் சிம்மராசிங்க. மார்க்ராம், டேவிட் மில்லர் இவங்க ரெண்டு பேருக்கும் பிசிறுத்தட்ட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. இவங்கனால தான் அந்த டீம் வந்துட்டு தோல்வியை தழுவ போதுங்க. முக்கியமான நேரத்தில் கையை விட்டு போயிடுவாங்களாமா. அண்டு மற்றபடி எல்லா பிளேயர்களுமே சீரும் சிறப்புமாக செம்மையாக இருக்காங்கன்னு வைங்களேன். நல்லா இருப்படா போடா அந்த லெவலில் இருக்காங்க. பட் இன்னைக்கு சனிக்கிழமை வந்துட்டு இந்தியாவுக்கு தொட்டதெல்லாம் தங்கமாக போகுது. இந்த வீணா போனவன் டூபே இருக்கான் பார்த்தீங்களா, சிம்ம ராசி. அவர் இன்னைக்கு விளையாண்டார்னா இந்திய டீமுக்கு மிகப்பெரிய தரித்திரியம், தோல்வி அடையக்கூட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்குங்க. நான் சொல்லலை, பாருங்க, ஆண்டவனே ஜாதகத்து மூலம் சில மெசேஜை போட்டிருக்காரு. ஓகே, அந்த மாதிரி rohit sharma, விராட் கோலி, பண்டு, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சார் பட்டேல், குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க. பும்ராவுக்கு ஜாதகம் இன்னைக்கு நெகட்டிவாக இருக்குது. ஆனால் ஜாதகத்துக்கு அவரை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா ஜாதகம் அவருக்கு எடுப்படாது. அவர் நம்பர் 1 பவுலருங்க. கண்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா கன் மாதிரி விக்கெட் எடுக்கக்கூடியவர். பட் அவருமே சிம்மராசி தான். இன்னைக்கு அவருக்கு நெகட்டிவாக இருக்குங்க. பட் இந்தியா வின் பண்ணதான் 60% வாய்ப்புள்ளதாமா. அப்போ நீங்கள் இந்த வின்னிங் ஃபார்முலா சொல்லுவீங்களே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் ஜோதிட சிறுவன் நம்பை கணிச்சிருக்காருங்க. இன்னைக்கு மார்க்ராம் இருக்கார் இல்லையா, மார்க்ராம் வந்துட்டு ஒரு 32 ரன்னை கடக்கணும். மார்க்ராம் 32 ரன்னை கடந்துட்டார்னா டெஃபினட்டாக south africa வின் பண்ணிடும். இதுதான் வின்னிங் ஃபார்முலா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. புரியலன்னா திரும்ப கூட பாருங்க. மார்க்ராம 32 ரன்குள்ளே அவுட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன் இந்திய பவுலர்ஸ், இந்தியா வந்துட்டு ஈஸியாக, அதாவது நோகாமல் நுங்க சாப்பிட்ருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நுங்கு திங்கிறது சூப்பராக இருக்கும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகே, அதனால இன்னைக்கு இந்தியா ஈஸியாக வின் பண்ணிடுவாங்கன்னு தான் இந்த ஜாதகம் கணிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த ஃபார்முலா வந்துட்டு மறந்துடாதீங்க. இந்த நிலையில் இரண்டாவது முறையாக 17 வருடத்துக்கு அப்புறம் இந்தியா வேர்ல்டு கப்பை வின் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்தே மாதரம், ஜெயஹிந்த்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.